சொல்லிட்டு முத்தலக் பொதுவாக சொல்லப்படுகின்ற அந்த தக்பீரை பொறுத்தவரையில் யுசன்னு ஃபீ குல்லி வக்த், எல்லா நேரத்திலும் அது சுன்னத்தாக்கப்படும். முக்கையத் என்றதை பொறுத்தவரையில் சொல்றாங்க, முக்கையத் ஹுவல்லதி யுசன்னு ஃபி அத்பாரி ஸலவாத்தில் மக்துபா, அது ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாலும் சொல்வது சுன்னத்தாக்கப்படும் என்று அதை அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ தக்பீரை சொல்றது வந்து முத்தலக்குங்கிறது பொதுவாக எல்லா நேரத்திலும் நாங்கள் சொல்றது, எல்லா இடங்கள்லையும் நாங்கள் சொல்றது என்று அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். எனவே அதிலும் அவர்கள் பெண்களை தவிர ஆண்கள் சத்தமாக சொல்வது சுன்னா என்ற அந்த கருத்தையும் பதிகிறார்கள். அடுத்து நீங்கள் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சம்பந்தமாக சொல்லியிருந்தீங்க. சலஃப் உலமாக்கள் எத்தனை பேர் உங்களுக்கு வேணும் என்று கேட்டுருக்கீங்க. ஏன்னா இந்த நம்மளோட தமிழ்நாட்டில் சொல்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்குறீங்க. சகோதரர்களே, எத்தனை ஆலிமை நீங்கள் சலஃப் உலமாக்களை நீங்கள் கொண்டு வந்தாலும் அவர்களில் நான் அறிந்த வரையிலும் தொண்ணூற்றி ஒன்பது வீதமானவர்கள் தக்பீரை சத்தமாக சொல்ல வேண்டும், அந்த தக்பீரை சொல்வது சுன்னா என்ற கருத்தையும் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அந்த செய்திகளை அவர்கள் தெளிவாக அந்த ஹதீஸை தான் கூடுதலாக காட்டி பேசியும் இருக்கிறார்கள். ஏதோ நான் தான் புதுசாக காட்டி பேசின மாதிரி சகோதரர் மௌலவி சில்மி அவர்கள் சொல்கிறார்கள். இது அவர்கள் காட்டி பேசியதைத்தான் நான் பேசுகிறேன். நான் பெரிய அல்லாம அறிஞர் கிடையாது. அவர்கள் அறிஞர்கள் சொல்லுகின்ற அந்த கருத்துக்கள் குர்ஆன் சுன்னாவுக்கு உடன்பட்ட விடயங்கள், முரண்பட்ட விடயங்கள். முரண்பட்ட விடயங்களை விட்டுவிட்டு உடன்பட்ட விடயங்களை நாம் எடுத்துக்கொள்வோம். எனவே பாருங்கள், அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களை பொறுத்தவரை என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஒன்றை மறுக்கிறாங்க. இந்த தக்பீரை ரெண்டா பிரிக்கிறது, முத்லக் பொதுவான தக்பீர், முகையத் குறிப்பிட்ட இடங்களில் சொல்லப்படுகின்ற நிபந்தனை கொடுத்த நிபந்தனை அடிப்படையில் குறித்த இடத்தில் சொல்லப்படுகின்ற அந்த தக்பீர். இது இல்லை, தக்பீரை பொறுத்தவரையில் எல்லா இடங்கள்லையும் எப்படி வேணாலும் நாங்கள் சொல்ல முடியும் என்கிற அந்த கருத்தை அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அவர்கள் கூட நீங்கள் சொன்ன அந்த கருத்தில் இல்லை. அவங்க வந்து பிதாத்துன்னு அதை சொன்னாங்க, கூடாதுன்னு சொன்னாங்க, சத்தமோடு என்ன செய்யக்கூடாது, தக்பீர் சொல்லக்கூடாது என்றுதான் இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று நீங்கள் பதிகிறீர்கள், உங்களுடைய வீடியோவில் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். எனவே அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பாருங்கள். அம்மல் அவுகாத்துல் முஃபல்லலா, சிறப்பாகப்பட்ட நேரத்தை பொறுத்தவரையில் லிதாலிக், அதாவது தக்பீர் சொல்றதுக்கு பலைச தக்பீராத்துல் ஈதைன் வக்துன் முஐயனுன், அதாவது ஈதுடைய தக்பீர்கள் தக்பீர்களை பொறுத்தவரையில் அதுக்கு குறித்த நேரம் கிடையாது. ஒயின்னமா ஹுவ கமா சமிஅத்துன்ன ஃபில் ஆயா சாபிகா, முந்தி நான் ஓதி காட்டி அந்த வசனத்திலே நீங்கள் செவியேற்றது போல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முன்னுக்கு ஒலித்து கபீருல்லா அலா மஹதாக்கும் என்ற அந்த வசனத்தை கோட் பண்ணி காட்டுறாங்க. அப்போ அந்த வசனத்தில் முத்லக் தான், நீங்கள் பொதுவாக எங்கே எங்கே வேணாலும் நீங்கள் தக்பீர் சொல்லிக் கொள்ளுங்க என்ற கருத்து தான் இருக்கிறது என்பதை அவருடைய சௌத்தியாத் தக்பீரு யௌமில் ஈத் என்று சொல்லக்கூடிய அந்த தலைப்பில் அவர்களுடைய அந்த ஒளிப்பதிவு இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். எனவே அவங்க அதில் சொல்றாங்க, தஹதீது அத்பாரி ஸலவாத் பி தக்பீராத் ஹாதிஹி முஹதத்தாத்தில் உமூர். இதைத்தான் நீங்கள் தவறாக விளங்கிருக்கீங்க. அதாவது தக்பீரை தொழுகைக்கு பின்னால் குறிப்பிட்டு சொல்வதென்பது முஹதத்தாத்தில் உமூர், பிதத்தான காரியம், காரியங்களே புதிதாக உருவாக்கப்பட்டது பிதாத்து. லைஸ லஹா அஸ்லுன் ஃபி ஷரியா இத்லாக்கன், பொதுவாக ஷரியாவிலே எந்த ஒரு அடிப்படையும் அதற்கு கிடையாது என்று சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. வ இன்னமா யுகப்பிரு கபல ஸலாத்தி வ பஅத ஸலாத்தி, தக்பீரை பொறுத்தவரையிலே தக்பீர் தொழுகைக்கு முன்னாலும் தொழுகைக்கு பின்னாலும் ஒபைன ஸலவாத்தி தொழுகைகளுக்கு மத்தியிலும், தொழுகை மத்தினா இப்போ லுஹருக்கும் அசருக்கும் இடையில டைம் இருந்தால் அதுலேயும் தக்பீர் சொல்லிக் கொள்ளலாம். அதே போல இப்போ ஒவ்வொரு தொழுகைக்கு ரெண்டு ரெண்டு தொழுகைக்கு இடையில வரக்கூடிய இடைவெளியிலையும் சொல்லலாம் என்று அவர்கள் சொல்லிவிட்டு ஐ லைஸ ஹுனாக வக்து முஅய்யினுன் லி தக்பீராத்தில் ஈத், பெருநாள் தக்பீர்களுக்கு குறித்த நேரம் கிடையாது என்று சொல்கிறார்கள். அப்போ நீங்கள் எல்லா நேரத்திலையும் சொல்லுங்க தக்பீரை என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்போ அவர்கள் அதை எதை முஹதஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க, அந்த குறிப்பாக தொழுகைக்கு பின்னால் மட்டும் என்று நீங்கள் யாரும் சொன்னால் அது பிதாத், அப்படி ஒரு சரியாவில் வந்து தொழுகைக்கு பின்னால் மட்டும் செய்யணும் என்ற நிலை கிடையாது என்று அவர்கள் அதை அவர்களுடைய இஜ்திஹாத் அடிப்படையில் புரிந்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே அவர்கள் என்ன சொல்கிறார்கள், எல்லா நேரத்திலும் தொழுகைக்கு பின்னாலையும் சொல்லு, தொழுகைக்கு முன்னாலையும் சொல்லு, தொழுகைக்கு இடைப்பட்ட நேரங்களையும் சொல்லு, உனக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் தக்பீர் சொல்லு என்பதையும் அவர்கள் சொல்கிறார்கள். அவர்களும் அந்த ஹதீஸ் சஹின்னு சொல்லக்கூடிய அந்த இப்னு உமர், அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரெண்டு பேரும் சத்தமாக தக்பீர் சொன்ன ஹதீஸை தான் அவர்களும் ஆதாரமாக காட்டி பேசுகிறார்கள். அப்போ அவங்க தெளிவாக சத்தமாக தக்பீர் சொல்வது வாஜிப், அதாவது தக்பீர் சொல்றது ஹுக்கும் அவர்கிட்ட வாஜிப் இமாம் அல்பானிகிட்ட. எனவே நீங்கள் இமாம் அல்பானியுடைய விஷயத்திலும் தவறிழைத்திருக்கிறீர்கள். திரும்ப வாசிப்பு செய்து பாருங்கள் சகோதரர்களே. எனவே இங்கே தக்பீர் சொல்றது அவங்க பிள்ளைன்னு சொல்லலை, அந்த சில முகையதாக தொழுகைக்கு பின்னாலையும் சொல்லணும் என்று தனித்து அதை நாங்கள் சொல்வதற்கு ஆதாரம் வேணும். இப்போ ஆதாரம் இல்லாமல் எப்படி சொல்லுவீங்க என்று கண்டிக்கிறாங்களே தவிர தக்பீர் சொல்லக்கூடாதுங்கிறது அவங்களே சொல்றாங்க. தொழுகை பின்னாலையும் சொல்லு, முன்னாலையும் சொல்லு, ரெண்டு தொழுகைக்கும் இடையிலையும் சொல்லு என்று சொல்லி அவர்களே விளக்குகிறார்கள் என்பதை இடத்தில் சகோதரர்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் நன்கு வாசிப்பு செய்யவில்லை அந்த விஷயத்தில். எதை அதாவது நுனிப்புல் மேயிற மாதிரி அப்படியே பார்த்துட்டு வந்திருக்கீங்க இந்த விஷயத்தில். எனக்கு மறுப்பு சொல்லோண்டு மேலோட்டமாக பார்த்துருக்கிறீர்கள் போல. ஆனால் உண்மையிலேயே அது உங்களுக்கு மறுப்பாக இருக்கிறது சகோதரர்களே. எனவே நீங்கள் அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது நீங்கள் அந்த போகிற போக்கில் ஒரு விஷயத்தை சொல்றீங்க, ஊரில் மக்கள் என்ன நிலைப்பாட்டில் உள்ளார்களோ அதுதான் சரி, அந்த அதை வந்து நான் சரிகான்ற மாதிரி அதை சொல்றீங்க. ஒரு மனிதனை விமர்சனம் செய்கின்ற பொழுது நம்மகிட்ட நீதம் இருக்கணும், அல்லாஹ் பயந்து நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வீடியோ நீங்கள் கேட்டு தான் மறுப்பு வழங்கியிருக்கீங்க. இந்த வீடியோவிலே நான் தெளிவாக சொல்கிறேன், ஊரில் உள்ள நடைமுறை குர்ஆன் சுன்னாவுக்கு ஒத்ததாக இருந்தால் நாங்கள் அதில் பேசாமல் அந்த நடைமுறையை விட்டுறணும், அதை விமர்சிக்கப்படாது. அதே நேரத்தில் குர்ஆன் சுன்னாவுக்கு எதிராக இருந்தால் அதை நாங்கள் சுட்டி காட்ட வேண்டும், அது தவறு என்று சுட்டி காட்டணும் என்று நான் தெளிவாக என்னோட வீடியோவில் நீங்கள் திரும்ப இந்த வீடியோ போட்டு கேளுங்க, அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க, ஊர் மக்கள் எப்படி இருக்கிறாங்களோ அப்படி அவங்களோட போக்களை விட்டு விடுவது தான் சரின்ற மாதிரி நான் சொன்ன மாதிரி அதை நீங்கள் சித்தரிக்கிறீங்க. அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளணும் இந்த விஷயத்தில். நான் அப்படி சொல்லவில்லை, தெளிவாக சொல்லியிருக்கிறேன். குர்ஆன் சுன்னாவுக்கு ஒத்த விதத்தில் சில விஷயங்களை மக்கள் காலங்காலமாக செஞ்சுட்டு வார ஒரு விஷயத்தை பொறுத்த வரையில் அதை எடுத்தோடனே நாம பிதாத்து ஷிர்கு என்று சொல்லாமல் அதுக்கு தேடி பார்க்கணும், எங்கேயாவது ஆதாரம் இருக்குதா இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அதை கண்டிக்கலாம். இருந்துச்சா அப்போ நாங்கள் மக்களோட அந்த விஷயத்துல ஏன் நாம உடன்பட்டு போக வேண்டிய விஷயத்திலையும் முரண்பட்டு போகணும்? ஏன் நீங்கள் எப்பயும் முரண்பாட்டு முறையிலே நீங்களும் உங்களுடைய அதாவது நீங்கள் உங்களுடைய அந்த சாணக்கிய தலைவர் சகோதரர் பிஜே நீங்கள் முன்மாதிரியாக கொண்டிருக்கக்கூடிய அவருடைய கருத்துக்களை முன்மொழியக்கூடிய பிஜே அவர்களும் நீங்களும் ஏன் எல்லாவற்றிலும் ஹதீஸ் எடுத்தாலும் முரண்பாடு கற்பிக்கிறீங்க, ஒரு தனி மனிதன் எடுத்தாலும் அவன்லையும் முரண்பாடு கற்பிக்கிறீர்கள். இப்படி வந்து ஏன் நீங்கள் எல்லாத்திலையும் முரண்பாட்டு முறையில தான் அணுகணுமா? ஏன் உடன்பாட்டு முறையில ஏன் நீங்கள் அணுக அணுகக்கூடாது? உங்களுக்கு மட்டும்தானா அந்த இஜ்திஹாத் செய்கிற அந்த வாயில் திறக்கப்பட்டு? மற்ற ஆலிம்கள் உலமாக்கள் யாரும் இஜ்திஹாத் செஞ்சு அவங்க ஒரு முடிவு எடுக்க இயலாதான். அவங்க எடுத்து அவங்களுக்கு ரெண்டு கூலி அல்லது ஒரு கூலி என்று அந்த ஹதீஸில் வார முறையில் அவங்களுக்கு ஒரு கூலியாவது கிடைக்காதா? எனவே சகோதரர் அவர்களே, இதில் நாங்கள் ஊர் மக்கள் போகிறதெல்லாம் விட்டுவிடணும்னு சொல்லி நாம் சொல்லியிருந்தால் என்னது தனிப்பள்ளி கட்டிட்டு தனி ஜும்மா செஞ்சுக்கிட்டு நாம் இருக்கணும். மக்கள் மக்களோடைய சேர்ந்துட்டு எல்லாத்தையும் செஞ்சிருப்போமே. அப்போ எல்லாத்தையும் நாம் எது எது பிதா, எது ஷிர்கு, எது இஸ்லாத்துக்கு எதிரானது என்கிறத நாம் தெளிவாக சொல்லணும், அதை நடைமுறைப்படுத்தணுங்கிறதுக்காண்டி தான் தனிப்பள்ளி கட்டிக்கிட்டு ஒதுங்கி இருக்கிறோம்.
எனவே இப்பொழுது மக்கள் விளங்கி கொண்டு வராங்க. மூதரை பொறுத்தவரை அல்ஹம்துலில்லாஹ் பெரிய மாற்றம் வந்திருக்கிறது, மக்கள் மாறுகிறார்கள். அப்போ மாறி அவங்களா சுன்னா இடம் தருகிறார்கள், சுண்ணாவை செய்யுங்கள்னு சொல்கிறார்கள். இப்போ எங்கே போனாலும் இப்போ சாதாரணமாக மக்கள் கூப்பிடுகிறார்கள், வாங்க குத்துபாக்கு வாங்க, நீங்கள் செய்கிற மாதிரியே செய்யுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுற அளவுக்கு இன்றைக்கி மக்கள் மாறிட்டாங்க. ஏன் நாங்கள் அவங்கள எதிரியாக பார்க்கணும்? அவர்கள் நம்முடைய சகோதரர்கள். ஏதோ அவர்கள் விளங்காத்தன்மையில் இருக்கிறாங்க, விளங்கினா நம்மளை இன்னும் அவரை தோளில் தூக்கி வைப்பாங்க. அல்லாஹ் போதுமானவன். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை இதை கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்தது வந்து பெருநாள் தக்பீரை வந்து சத்தமாக சொல்றது பிழையான காரியம்ங்கிறத நீங்கள் சொல்றீங்க. பிழையானது, அப்படி தக்பீர்லாம் சத்தமாக சொல்லக்கூடாது என்று சொல்றீங்க. அதுக்கு சில ஹதீஸுகளையும் குர்ஆன் வச சில ஹதீஸ் குர்ஆன் வசனங்களை காட்டுறீங்க. அதுக்கு என்ன விளக்கம்ங்கிறத நான் சொல்றேன், அதை எப்படி புரியணுங்கிறத நான் சொல்றேன். அதுக்கு பெருநாள் தக்பீரை பொறுத்தவரையில் சத்தமாக சொல்வது பிழை இல்லை என்பதை நீங்கள் சுட்டிக்காட்டிய ஹதீஸ் சஹீஹ் புகாரில் வரக்கூடிய தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது ஹதீஸ் முஆத்தியா உடைய அந்த செய்தி அவங்களே சொல்றாங்க. அது பெரிய ஒரு செய்தி. அதில் குன்னா உமர் அன் நஹ்ருஜ யௌமல் யௌமல் ஈத், பெருநாள் தினத்தில் நாங்கள் வெளிப்பட்டு செல்லும்படி ஏவப்பட்டோம். எந்த அளவுக்கு என்றால் எங்களுடைய அதாவது கன்னி பெண்கள் கூட தங்களுடைய வீட்டின் உள் அறையிலிருந்து அவர்கள் வெளியாகி செல்ல வேண்டும். அதே போல மாதாந்த ருது இருக்கக்கூடிய மென்சஸான ஆட்கள் கூட வெளிப்பட்டு செல்ல வேண்டும். அவர்கள்லாம் மக்களுக்கு பின்னால் இருப்பாங்க என்று அந்த ஹைல்காராக்கள் என்ன செய்வாங்க, முன்னுக்கு வந்து தொழக்கூடியவங்க அவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு பின்னால் இவங்க இருப்பாங்க என்று சொல்லிட்டு யுகப்பிர்ன பி தக்பீரிஹிம், அவர்கள் பின்னால் இருந்து கொண்டு அவர்கள் சொல்லுகின்ற அந்த தக்பீரை கொண்டு அவர்கள் சொல்வார்கள். பி என்ற அந்த வா வாசம் வந்து என்னதுன்னா அவங்க தக்பீர் சொல்ற சத்தமாக சொல்லுவாங்க. அதை கேட்டு இவங்க பின்னுக்கு இருக்கிற அந்த ஹைலோட வந்திருக்கக்கூடிய பெண்கள் அவங்களும் அந்த தக்பீரை சொல்லுவாங்க. வயதுஊன பிதுவாயிஹிம், அவர்களுடைய துவாவை அவர்கள் துவாவை கொண்டு துவா செய்வார்கள். அப்போ அவங்க துவா செய்ய அவங்க துவா செய்யறா முன்னுக்கு இமாம் வந்து அவருடைய அந்த உரையில உரை செய்யும் போது துவா செய்வார். துவா செய்யும் போது அந்த துவா துவாவுக்கு துவாண்டா பி துவாண்டா இவிடத்தை அந்த ஆமீன் சொல்ற அர்த்தத்தில் நீங்க ஷரகுகளை பார்க்கணும்னு சொல்றீங்களே, ஃபத்துல் பாரியை பார்க்கலையா நீங்க இருக்கிறீங்களே, நீங்க இந்த ஹதீஸுக்கு நான் கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட ஷரகுகளை பார்த்திருக்கிறேன். எனவே அவர்கள் எல்லோரும் சொல்லுகின்ற கருத்து அவர்கள் துவா செய்வார்கள், அந்த இமாம் துவா செய்வார், இருக்கிற மக்கள் ஆமீன் சொல்லுவாங்க. இதே மாதிரி அந்த பெண்களும் என்ன செய்வாங்க, அந்த துவாவை கேட்டு இவர்களும் ஆமீன் என்று சொல்வார்கள். அந்த துவாவை இவங்க எங்களுக்கும் யா அல்லாஹ் நீ தந்துரு அப்படின்னு சொல்ற அர்த்தத்தில் ஆமீன் என்று சொல்வார்கள் என்ற கருத்தில் இதற்கு இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கொடுத்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதில் முக்கியமாக நமக்கு சத்தமாக தக்பீர் சொல்றதுக்கு ஆதாரம் ஃபைவ் கப்பர் நபி தக்பீரியும், அவர்களுடைய தக்பீரை கொண்டு அவர்கள் அந்த பெண்கள் தக்பீர் சொல்வார்கள். அந்த ஆண்கள் சொல்ற தக்பீரை கேட்டு பெண்களும் சொல்வார்கள். அப்ப சத்தமாக சொல்லுவாங்க, இவங்களும் அதை கேட்டு சத்தமாக சொல்வார்கள். அதாவது சத்தமாகண்டா பெண்களுக்கு சில அறிஞர்கள் வந்து அவங்க சத்தமாக சொல்ல மாட்டாங்கன்னு கருத்தில் சொல்றாங்க. அது இவங்க தக்பீரை கேட்டால் அவங்களும் தக்பீர் சொல்லலாம்ங்கிறது இந்த ஹதீஸில் குறைந்தபட்சம் அவர்களும் சொல்லலாம் என்கிறது விளங்குது. அதே நேரத்தில் அப்போ அவங்க சத்தமாக சொன்னா தானே இவங்களுக்கு கேட்கும், அப்போ இவங்க அதை சொல்லுவாங்க என்கிறதும் அந்த அவங்கள தக்பீரை கேட்டு நீங்கள் தக்பீர் அவர் அந்த பெண்களும் தக்பீர் சொல்வார்கள் என்பதை தெளிவாக சொல்லக்கூடிய ஹதீஸ், புகாரியுடைய தெளிவான ஹதீஸ். எனவே அன்றைய நாளில் எல்லாரும் அபிக்கர்கள் வாரதெல்லாம் ஹுயல்கள், அதாவது மாதாந்த ருதுவோடு உள்ளவர்கள் வாரதெல்லாம் அன்றைக்கு அல்லா இடத்துல பாவத்தை மன்னிப்பு பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி அந்த நாளுடைய பரக்கத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டியும் அவர்கள் வருவார்கள் என்று அதுக்கு முஸ்தபா அல் பகா அவர்கள் சின்ன ஷரஹ் ஒன்றையும் எழுதிக்கிறாங்க. அது கீழே அந்த ஹதீஸுக்கு கீழே எழுதிக்கிறாங்க.
அப்போ என்ன மௌலவி அவர்களே, ஃபத்துல் பாரியை பார்க்கலையான்னு என்னை நோக்கி நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் ஃபத்துல் பாரியையும் பாருங்கள், இன்னும் பல ஷரகுகளையும் இதுக்கு பாருங்கள். இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அடுத்து சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி, அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குருல்லாஹி ஃபி ஐயாமி மஅலூமாத், அந்த குறித்த நாட்களில் அல்லாஹ் திக்ர் செய்யுங்கள் என்பது வந்து ஐயாமுல் மஅலூமாத்ங்கிறது ஐயாமுல் அஷ்ர். அதே போல மஅதூதாத்ங்கிறது மஅதூதாத் என்ற வார்த்தை ஐயாமு தஷ்ரீக்கை குறிக்கிறது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள். சரி, நம்முடைய அந்த செய்தி என்னென்னா, இதில் புகாரில் வரக்கூடிய அந்த செய்தி ரெண்டு பேரும், அதாவது அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரெண்டு பேரும் அன்ஹுமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ரெண்டு பேரும் சந்தைக்கு போவாங்க. அந்த ஐயாமு ஐயாமுல் அஷ்ரில், அதாவது துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பிறையிலேருந்து பத்து வரங்காட்டியும் உள்ள அந்த நாட்களில் சந்தைகளுக்கு சொல்லுவாங்க, தக்பீரை சத்தமாக சக் தக்பீரை சொல்லுவாங்க. ஒய் கப்பிரு நாஸ் பி தக்பீரிஹிமா, அந்த ரெண்டு பேரை தக்பீரையும் கேட்டு மக்களும் தக்பீர் சொல்லுவாங்க. தக்பீரை கொண்டு சொல்வார்கள்னா அவங்க சத்தமோடு சொன்னோன்னே இவங்களும் அதை சத்தமோடு சொல்லுவார்கள். அப்போ தெளிவாக தக்பீரை சத்தமாக சொல்லியிருக்கிறாங்கிறது இந்த செய்தியில் வருது. இந்த செய்தியை நீங்கள் விமர்சிச்சிருக்கீங்க, அது சம்பந்தமாக நான் பின்னுக்கு விளக்கம் தருவேன் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது அன்புக்குரிய சகோதரர் மௌலவி அவர்களே, ஏனைய சகோதரர்களும் இதை பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். பெருநாள் தக்பீரை தக்பீருக்காக வேண்டி மக்களை ஒன்று கூட்டி சத்தமாக சொல்றதுக்கு இந்த ஆதாரமும் இல்லை. அப்படி செய்யக்கூடாது. தக்பீருக்காண்டி வாங்க எல்லாரும் கூப்பிட்டு வச்சு ஒலிபெருக்கியை போட்டுட்டு வாங்க தக்பீர் சொல்கிறோம், அந்த முறையை நாம செய்யறதும் இல்லை, அது நம்ம ஊரில் நடைமுறையிலும் இல்லை. நாம வார மக்கள் இருக்கிற மக்கள் தக்பீர் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை நாம இப்போ நாம ஒலிபெருக்கி இருக்கிறதுனா ஒலிபெருக்கில சொல்லுவோம். பெருநாள் தினத்தில் பெருநாள் அந்த முசல்லாவில் இருந்துக்கிட்டு தக்பீர் சொல்லுவோம். அப்போ அதை கேட்டு மக்களும் என்ன செய்வாங்க, தக்பீர் சொல்லுவாங்க. இது அந்த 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 முறை. யுகப்பிரூன யுகப்பிர்ன பி தக்பீரிஹிம் என்ற அந்த வாசகத்தை தான் நாம செய்கிறோம், விதத்தை செய்யலை. குர்ஆனுக்கு முரணா செய்கிறோம்னு சொல்லி தவறாக நீங்கள் விளக்குகிறீர்கள். எனவே குர்ஆனுக்கு முரண் இல்லை அதுங்கிறதை நான் பின்னுக்கு விளக்கு விளங்கப்படுத்துவேன். அப்போ மக்களை தக்பீருக்காக ஒன்று கூட்டுற நிலை அல்லங்க, மக்கள் ஒன்று கூடுற இடத்துல தக்பீர் சொல்றது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. மக்களை வாங்க எல்லாரும் தக்பீர் சொல்லுவோம்னு சொல்லி கூப்பிட்டு எடுக்கிறல்ல, மக்கள் ஒன்று கூடி இருக்கிற இடத்துல அவடத்துல தக்பீரை ஒருத்தர் சத்தமா சொன்னாங்கன்னா மற்ற கேட்டு தக்பீரை சொல்லுவாங்க. பள்ளியில இமாம் சத்தம் போட்டு சொல்லுவார், மாமுங்களை அதை கேட்டு சத்தமா சொல்லுவாங்க. அதை தக்பீருக்காண்டி வாங்க பள்ளி வாயில்கள் எல்லாரும் வந்து தக்பீர் சொல்லுவோம்னு சொல்லி அப்படி ஒரு முறை நம்முடைய சமூகத்துல இருந்து அது தவறு. அப்படி அப்படி ஒரு முறையை வந்து இஸ்லாம் சொல்லலை. இப்போ தக்பீருக்காக வேண்டி வாங்க தக்பீர் சொல்லுவோம்னு சொல்லி கூப்பிட்டு ஒலிபெருக்கியை போட்டு அந்த முறையில் எங்கேயாவது இருந்தால் அது தவறான முறைங்கிறத அறிஞர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். எனவே அதை அப்படி ஒரு முறை ஹதீஸ்லையும் இல்லை, சஹாபாக்களுடைய நடைமுறையிலும் இல்லைங்கிறதை நாங்கள் இந்த இடத்துல விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இப்போ சத்தமாக தக்பீர் சொல்றதுக்கு இரண்டு ஆதாரங்களை நான் என்ன செய்திருக்கிறேன் உங்களுக்கு முன் வச்சுக்க. குறிப்பாக அந்த பெண்கள் வந்து அவர்களுடைய ஆண்களுடைய தக்பீரை கேட்டு தக்பீர் சொல்லுவாங்க என்று வார அந்த செய்தி பகிரங்கமாக வருகிறது. அதே போல் அதுவே உங்களுக்கு போதுமானது. உங்களுக்கு இது எடுத்துக்கல இல்லைன்னா இது அபு ஹுரைரா அதே போன்று இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய செய்தி உங்களுக்கு கசப்பாக இருந்தால் அதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு அந்த புகாரியுடைய ஹதீஸ் எடுத்துக்கொள்ளுங்க. நம்மளை பொறுத்தவரை அதை தான் சேர்த்து எடுக்கிறோம். அதை ஏன் எடுக்கிறோம்? சஹாபாக்கு குர்ஆனுக்கான விளக்கமாக சஹாபாக்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்கிறத அதை நான் பின்னுக்கு இன்ஷா அல்லாஹ் அதை நான் விளக்குவேன் இன்ஷா அல்லாஹ். அது நீங்கள் சொல்றீங்க குர்ஆன் சுன்னாவுக்கு சஹாபாக்கள் அறிஞர்கள் போன்றோரின் விளக்கத்தை எடுப்பது பெரிய வழிகேடு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்றீங்க. அவங்களோட சஹாபாக்களுடைய கருத்து எடுக்கிறது இமாம்களுடைய கருத்து எடுக்கிறது பெரிய வழிகேடு என்று நீங்கள் சொல்றீங்க. சஹாபாக்களுடைய கருத்தை அவர்களுடைய புரிதலை எடுத்துக்கொள்ளும்படி அல்லாவும் அல்லாவுடைய தூதர் நமக்கு நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்று சூரத்துல் பக்கரா நூற்றி முப்பத்தி ஏழாவது வசனத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஃபைன் ஆமனு, அவர்கள் ஈமான் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் தான் அல் யஹூத நசாரா, யூத நசாராக்கள் பற்றி தான் அங்கே சொல்லப்படுது. ஆனால் பொதுவான ஆமான வசனம் தான் இது. பிமிஸ்லிமா ஆமன்தும் பிஹி, நீங்கள் எப்படி ஈமான் கொண்டீர்களோ அதுபோன்று அவர்கள் ஈமான் கொண்டால் ஃபகத் இஹ்ததவ், அவர்கள் நிச்சயமாக நேர்வழி பெற்று விடுவார்கள். வைன் தவல்லவ், அவர்கள் புறக்கணித்து செல்வார்களாக இருந்தால் ஃபைன்னமா ஹும் ஃபீ ஷிகாக், அவர்கள் பிளவில் பிணக்கில் தான் இருப்பார்கள். ஃபசயக்ஃபிகஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களிருந்து உம்மை பாதுகாக்க போதுமானவன். வஹுவ சமீஉல் அலீம், அவன் செவியேற்பவனும் அறிபவனுமாக இருக்கிறான் என்று சொல்கிறான். அப்போ இங்கே அல்லாஹ் தெளிவாக ஈமானுடைய விஷயத்தில் சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அவ்வாறு நீங்கள் ஈமான் கொள்ளுங்க என்று இந்த அகீதத்து சலஃப் நாம் அடிக்கடி சொல்றோம். அப்போ அவங்களுடைய அந்த பகுமை, அவருடைய விளக்கத்தை, அவருடைய புரிதலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான். இது மாதிரி நிறைய வசனங்கள் இருந்து அல்லாஹ் குர்ஆனில் நிறைய வசனங்கள் அதை தொகுத்து பேசுனா தனி தலைப்பா தலைப்பாயிரும். எனவே சஹாபாக்கள் புரிந்தது போன்று நாங்கள் புரிந்து செயல்பட வேண்டும் என்பதை ஏராளமான வசனங்களும் நமக்கு சொல்கிறது. அப்படி நடக்க வேண்டும் என்ற சஹாபாக்கள் எப்படி குர்ஆன் சுன்னாவை புரிந்து நடந்திருக்கிறார்களோ அப்படி நடக்க வேண்டும் என்ற செய்திகளும் ஏராளமாக இருக்கிறது. எனவே நாங்கள் அவர்களுடைய தனி கருத்துக்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளவும் இல்லை, தனி கருத்தை மார்க்கமாக்கவும் இல்லை. அப்படி ஆக்குவது சலஃபியத்தும் இல்லை. நீங்கள் சலஃபியத்தை தவறாக புரிஞ்சு வச்சிருக்கீங்க. அதாவது சலஃபியத்துங்கிறது குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் எப்படி புரிந்து நடைமுறைப்படுத்தினார்கள், தனி ஒரு சஹாபி அல்ல, சஹாபா சமூகம் அதை எப்படி அவர்கள் நடைமுறைப்படுத்தி படுத்தினார்கள், ஜமாங்கிறது என்ன என்கிறதெல்லாம் நிறைய விளக்கம் இருக்கிறது. எனவே அது சம்பந்தமாக நீங்கள் பேசினால் இன்ஷா அல்லாஹ் நான் பேசுவேன். என்னுடைய அது சம்பந்தமாக என்னுடைய உரைகள் இதிலே, அதாவது என்னுடைய வலைத்தளமாகிய என்னுடைய ஃபேஸ்புக்கிலே கிடக்கிறது, அதை பார்ப்பவர்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதாவது இப்னு உமரையும் அபூ ஹுரைராவையும் நீங்கள் ஆதாரம் காட்ட காட்டியிருக்கிறீர்களே அப்படின்னு சொல்றீங்க. இப்னு உமர் அபூ ஹுரைரா மட்டுமல்ல, அதில் அவங்க சந்தைக்கு போகும்போது அங்கே சந்தையில் தக்பீர் சொல்றாங்க, அந்த தக்பீரை கேட்டு மக்களும் தக்பீர் சொல்றாங்க. அப்போ அங்கிருந்த மக்களுடைய அங்கீகாரம் இங்கே, அங்கே யாரும் எதிர்ப்பு தெரிவிச்சதா இல்லை, அவங்க எல்லாரும் அவங்களோட சேர்ந்து தக்பீர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதில் சஹாபாக்கள் இருந்திருப்பார்கள், அதில் தாபியங்கள் இருந்திருப்பார்கள். எனவே இப்படியான ஒரு சமூகம், தாபியங்கள் இருந்திருப்பாங்க, சஹாபா சலஃபுகள் தான் அங்கே மொத்தத்தில் இருந்திருக்கிறார்கள். அப்போ சந்தையில் மக்கள் எல்லோரும் நிற்கும் போது தக்பீர் சொன்னால் என்ன, நீங்கள் ஒரு விதத்தான செயலை செய்றீங்கன்னு யாருமே கேட்கல. அப்போ தெளிவாக அவர்கள் தக்பீரை சொல்லி இருக்கிறார்கள் என்பதையும் அதை கேட்டு மக்கள் சொல்லியிருக்கிறார். அப்போ மக்கள் ஒரு ரெண்டு சாபி செஞ்சதல்ல, அங்கே பல சஹாபாக்கள் பல தாபியங்கள் சேர்ந்துதான் அதை செய்திருக்கிறார்கள் என்பதை அந்த செய்தியை நமக்கு காட்டுகிறது. அடுத்தது சகோதரர் குறிப்பிடும்போது முஅல்லகாத்துல் புகாரி நீங்கள் எப்படி ஆதாரம் காட்டலாம், நீங்கள் அதுக்கு இஸ்னாத் பார்க்கக்கூடாதா, ஏன் அறிவிப்பாளர் வரிசையை நீங்கள் பார்க்கவில்லை என்றெல்லாம் கேள்வி எழுப்புகிறீர்கள். புகாரியுடைய நிலைப்பாடு நானும் அந்த வீடியோவில் சொல் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதாவது சீகத்துல் ஜிஸ்ம் அல்லது சீகத்துல் மஜ்சூம், அதாவது கால ஹகா தகர ரவா என்ற வார்த்தைகளோடு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறது. அதாவது கால கூறினார் என்ற சீகத்துல் மாலியிலையும் அதே நேரத்தில் ஜிஸ்ம்லையும், அதாவது மஜ்ஹூலான அறிவிப்பு இல்லாமல் உறுதியான அந்த ஜிஸ்மான மாலியான கடந்த காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு விடயமாக சொல்லப்படுகின்ற மாதியான வார்த்தை கொண்டும், அதே நேரத்தில் அதை வந்து மஜ்ஹூல் இல்லாமல், அதாவது செய்யப்பட்டவர் அறியப்பட்டது, செய்பவர் அறியப்பட்டது, அப்படி ஒரு ஃபாயில் அறியப்பட்ட ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்வது. கால என்ற வார்த்தை சொன்னான், ஹகா எடுத்து கூறினான், தக்கர கூறினார், ரவா அறிவித்தார், அறிவித்தான் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை போட்டு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிப்பார்களாக இருந்தால் அதனுடைய உலமாக்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை வலிது இப்னு ராஷித் சயீதான் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிஞர், எல்லா துறைகளையும் கால் வைக்கக்கூடிய முக்கியமான அரபுலகத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர், அவருடைய சௌத்தியாத்தில் தெளிவாக விளங்கப்படுத்துகிறார். சொல்லும்போது என்ன சொல்றான்னு சொன்னா, கால ஹகா தக்கர ரவா போன்ற வார்த்தைகளை அவர்கள் அறிவித்தால் சஹீஹுன் இந்தஹு, அவரிடத்தில் அந்த செய்தி சஹீங்கிறதுனால தான் அதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய கிதாப் சஹீஹ் புகாரி இருக்கிறது, அந்த சஹீஹ் புகாரியில் அவர் ஏன் அதை எழுதவில்லை என்றால் புகாரிக்கென்று எக்ஸ்ட்ரா நிபந்தனைகளை போட்டு வச்சுக்கிறாங்க நிறைய. அதை இன்னும் பாதுகாப்பான ஒரு சஹீஹான கிரந்தமாக காட்டணுங்கிறதுக்காக வேண்டி மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக கடுமையான நிபந்தனை அதில் போட்டுக்கிறாங்க. ஆனால் இந்த செய்தியை பொறுத்தவரையில் அந்த நிபந்தனைக்கு உட்பட்டது இல்லைங்கிறதுனால தான் அவர்கள் சஹீஹ் புகாரில் எழுதாமல் முஅல்லகாத்தில் இந்த செய்திகளை எழுதியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அது இமாம் புகாரிட்ட சஹீஹானது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். எனவே கால உமர், கால இப்னு உமர் என்ற அந்த அந்த கால என்ற வார்த்தையை போட்டு தான் அந்த செய்தி என்ன செய்து வருது. எனவே சீகத்து தம்ரில் அவு தஜ்ஹீல், அதாவது ஒரு கீழ ஹுக்கிய ஜுக்கிர ருவிய நுக்கில இப்படியான வார்த்தைகளை கொண்டு இமாம் புகாரி அறிவித்தால் அதை நாங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர்கள் அதை மஜ்ஹூல் அல்லாமல் தெளிவான ஜஸ்முடைய வார்த்தைகளை கொண்டு அவர்கள் அறிவித்திருந்தால், உறுதியான வார்த்தைகளை கொண்டு அறிவித்திருந்தால் அவரிடத்தில் அது சஹி என்ற அர்த்தம். அதனால் அவர்கள் அதை சொல்லியிருக்கிறார்கள். என்றாலும் இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் புகாரிக்கு புகாருடைய இஸ்னாத் இல்லாமல் வரக்கூடிய அந்த ஹதீஸ்கள், அதாவது முஅல்லகாத்துல் புகாரியை பொறுத்தவரையில் அல் வஸ்ல் என்ற நூல் ஒன்றை எழுதியிருப்பதாக மேற்படி அறிஞர் வலித் இப்னு ராஷித் ஷஹீதான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நான் அந்த கிதாபை தேடினேன், அந்த கிதாப் எனக்கு கிடைக்கவில்லை. என்னுடைய அந்த ஷாமிலாவில் அந்த கிதாபை தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை. எனவே அன்புக்குரிய சகோதரர் சில்மி மௌலை அவர்களே, அந்த அப்போ இதை தெளிவாக விளங்கி கொடுங்க. அப்போ இமாம் புகாரி இடத்துல அது சஹி, இந்த சம்பவம் சஹிங்கிறதுனால தான் அவங்க எழுதியிருக்கிறாங்க. இது இஸ்னாத் வருதான்னு கேட்டால் அது பின்னுக்கு நான் சொல்றேன், இஸ்னாதும் வேறையா வருது, அதுக்கு மௌசூலா அந்த செய்தி வந்திருக்குது. அதாவது இப்னு உமர் வரங்காட்டியும் அந்த செய்தி வந்திருக்கிறது என்பதையும் உங்களுக்கு நான் பின்னர் காட்டுகிறேன். சரி, இப்போ உங்களோட வசனத்தை எப்படி புரியுது? நீங்கள் காட்டிய அந்த வசனம் சூரத்துல் ஆராஃப் இருநூத்தி அஞ்சாவது வசனம். என்ன அந்த வசனம்? ஒதுக்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக தலர்ரு வ ஹீஃபான்னு வசனம் ஓதுகிறீர்களே. இந்த வசனத்தில் நம்ம முழு நூற்றுக்கு நூறு உடன்பாடானவர். நாம் இதை பல இடங்களிலே பேசியிருக்கிறோம். அதாவது நீங்கள் திக்ர் செய்கின்ற பொழுது உங்களுடைய நஃப்சுக்குள் ச உரத்த சத்தமின்றி பணிவாகவும் மறைமுகமாகவும் நீங்கள் திக்ர் செய்யுங்கள், காலையிலும் மாலையும் திக்ர் செய்யுங்கள், நீங்கள் மறந்தவர்களாக ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இல்லை, நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. சகோதரர் அவர்களே, ஒரு விஷயம் ஆமாக வந்து சில விடயம் ஹாஸாக அல்லது முஸ்தஸ்னாவாக சில விஷயங்கள் வந்து நீங்கள் திக்கிற வந்து மனசுக்குள்ள உங்களுக்கு கேட்குற மாதிரி தான் சொல்லணும்னு சொல்ற சொல்லக்கூடிய அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் வேறு இடங்களில் சத்தமாக சொல்லலாம் அல்லது சத்தமாக நபி அவர்கள் சொல்லி காட்டியிருந்தால் அது விதிவிலக்கு பெறும்ங்கிறத நீங்களும் புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. மிக அது தெளிவாக புரியும். நீங்கள் என்ன செய்றீங்க, ஒட்டுமொத்தமாக எங்கே எந்த திக்கரையும் வந்து சத்தம் போட்டுறக்கூடாதுங்கிற மாதிரி உங்களோட பேச்சு துணிப்பதை, உங்களுடைய அந்த வாதம் துணிப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இப்போ உங்களோட பாணியிலே நாம சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், இமாம் வந்து தக்பீரத்துல் இஹ்ராம் அவர் சொல்றது அல்லாஹ் அக்பருங்கிறது தானே. அல்லாஹ் அக்பருங்கிறது என்ன? திக்ரு தானே. திக்ரு வந்து அல்லாஹ் அக்பர் இமாம் வந்து முன்னுக்கு தொழிக்க போறீங்க. நீங்கள் ஒரு பள்ளியில் இருந்த பள்ளியில எல்லாம் இமாமா இருந்திருக்கீங்க, இப்பயும் இருக்கிறீங்களோ தெரியல, இமாமா இருக்கிற நீங்கள். அப்போ நீங்கள் சத்தம் இல்லாமல் அப்படியா சொல்லுவீங்க? அப்படி சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி சொன்னால் பள்ளியிலிருந்து அனுப்பிடுவாங்க. எனவே தெளிவாக வழங்க. அப்போ நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அல்லாஹ் அக்பர் சத்தமாக சொல்லுவீங்க, அது திக்ரு தான். அந்த இடத்துல சத்தம் போடலாம். அப்போ இந்த வசனத்துக்கு அது விதிவிலக்கானது என்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, புரிவீங்க. எனவே அதே போல இதா கப்பரல் இமாம் ஃபகப்பிரு, இமாம் அல்லாஹ் அக்பர்னா நீங்கள் தக்பீர் சொல்லுங்க. அங்கே இமாம் சத்தமாக சொல்லுவீங்க, இமாம் சத்தம் இல்லாமல் சொல்லுவாங்க.